லட்சுமி சீரியலில் இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு அமிர்தாவோட அம்மா கிட்ட வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எதுக்கு வந்துட்டு குழந்தை பற்றிக்காமல் இருக்கிறாங்க, ஸோ நிலா மட்டுமே வந்துட்டு போதும்னு நினைக்கிறாங்களா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க, நீங்கள் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொன்னதும், ஸோ அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா எழில் கிட்ட சொல்கிறாங்க. எழில் வந்துட்டு கோவமாக வந்து சொல்லிடுறாங்க, நான் பார்த்துக்கிறேன், அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையுமே வந்துட்டு வராது, நீங்கள் வந்துட்டு எந்த விஷயத்தில் தலையிட வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னதும் நேரம் வந்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஈஸ்வரி பாட்டிட்ட மூஞ்சில் அடிச்சாப்புல ஒரு பதிலை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பழனிசாமி வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ அவங்க வீட்டில் வந்துட்டு அவங்க அக்கா வந்துட்டு பேசவா பாக்கியா கிட்ட அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. வேணாம், நான் சொல்கிற வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொன்னதும், ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம கோபி இந்த ராதிகா வந்துட்டு கடையில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க கடையும் வந்துட்டு இப்போ நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்துட்டு இப்போ எதுக்கு யாரோட ஃபேமிலிக்குள்ளேயே வந்துட்டு இப்போ உள்ளே வரல. ஸோ கோபி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இப்போ பாக்கியாவோட கடைக்குள்ளே வந்துட்டு இப்போ வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ கடை நல்லா போகிறதுனால மெர்ஜி பண்ணுறதுக்கு ஃபியூச்சரில் வந்துட்டு யோசிப்பாங்கன்னு திங்க் பண்ணுறேன். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கான்பாஸ் சொல்லி பண்ணுங்கள். அடுத்த ஒன் ப்ரோமோ வந்து தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.